நம பார்வதீபதயே ஹர மகாதேவ. ஞானமே வடிவாகிய ஞானமா நடராச பெருமான் திருவருளையும் சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய குருவருளையும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ 24வது குருமகா சன்னிதானம் அவருடைய குருவருளையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். ஒரு முறை ஞானசம்பந்த பெருமானுடைய வரலாற்றை சொன்னபோது, இன்றைக்கு சுமார் 1300 ஆண்டுகளுக்கு முன்னாடி சிவபாத இருதயர் அப்படிங்கிறவர் சீர்காழி குளத்தில் குளிக்கிறதுக்கு போனார். அப்போது அவருடைய 3 வயது குழந்தை தானும் உடன் வருவேன்னு சொல்லி அடம் பிடிச்சு அவர் கூடவே போச்சு. அந்த குழந்தையை கூட்டிகிட்டு போய் குளக்கரையில் உட்காத்தி வச்சுட்டு அந்த குளத்தில் இறங்கி அகமர்ஷண மந்திரத்தை ஜெபிப்பதற்காக அவர் நீரில் மூழ்கி இருந்தபோது தன்னுடைய தந்தையை காணாத அந்த குழந்தை தோணிபுர சிகரம் பார்த்து அம்மே அப்பா அப்படின்னு அழுத உடனே சிவபெருமான் உமாதேவியோரோடு தோன்றி அவருக்கு பொற்கிண்ணத்தில் சிவஞானத்தை கலந்து பாலை ஊட்டி அருளினார் அப்படிங்கிற வரலாறை எண்ணறிய சிவஞான தின்னமுதம் குழைத்தருளி உன்னடிசில் என ஊட்ட உமையம்மை எதிர்நோக்கும் கண்மலர் நீர் துடைத்தருளி கையில் பொற்கிண்ணம் அழித்து அண்ணலை அங்கு அழுகை தீர்த்து அங்கணனார் அருள் புரிந்தார் அப்படின்னு சேக்கிழார் பெருமான் நமக்கு தெரிவிக்கிறார். இந்த வரலாறை சொன்ன உடனே ஒருத்தர் என்கிட்ட கேட்டார், சிவபாத இருதயருடைய குழந்தை அழுத உடனே சிவபெருமான் உமாதேவியாரோடு வந்து பால் கொடுத்தாரு, அப்போ எங்கள் வீட்டு குழந்தையும் அழுதா பால் கொடுப்பாரா அப்படின்னு கேட்டார். இது கேட்ட உடனே எல்லாருக்குமே இது மாதிரி ஒரு சந்தேகம் வரதா செய்யுது. சரி, இதுக்கு சரியான விளக்கம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம் பார்க்கலாம். ஒரு கிராமத்து ஆள் நகரத்துக்குள்ளே வந்து ஒரு வங்கிக்குள்ளே போய் பார்த்தார். ஒருத்தர் வேகமாக வந்தார், ஒரு டிராஃப்ட் எடுத்தார். அதில் 500 ரூபாய் அப்படின்னு எழுதி கொண்டு போய் கேஷ் கவுண்டரில் கொண்டு கொடுத்தார். அவர் பார்த்த உடனே அக்கௌண்ட் நம்பர்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு ஒரு டிக் அடித்து உடனே ஒரு சீல் வச்சு 500 ரூபாய் எண்ணி கொடுத்துட்டார். இன்னொருத்தர் வந்தார், அவர் இன்னொரு டிராஃப்ட் எடுத்து 5000 ரூபாயின்னு எழுதி கொண்டு போய் கொடுத்தார். அதே மாதிரி எல்லாத்தையும் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு 5000 ரூபாய் எண்ணி கொடுத்துட்டார். இன்னொருத்தர் வந்தார், 50,000 ரூபாயின்னு எழுதி கொண்டு கொடுத்தார். பார்த்தார், 50,000 ரூபாய் எண்ணி கொடுத்துட்டார். இந்த கிராமத்து ஆள் பார்த்தார், ஓ அப்போ இந்த பேப்பர் எடுத்து நமக்கு எவ்வளோ பணம் தேவையோ அதை எழுதி கொண்டு போய் உள்ளே கொடுத்தோன்னா உடனே அந்த பணத்தை கொடுத்துருவாங்க அப்படின்னு நினச்சிட்டு அவரும் அந்த டிராஃப்ட் எடுத்து கேட்குறது தான் கேட்குறோம், ஏன் கம்மியாக கேட்பானே, தாராளமாகவே கேட்போம் அப்படின்னு சொல்லி ஒரு 5 லட்சம் ரூபாயை எழுதி உள்ளே கொண்டு போய் கொடுத்தார். கொடுத்த உடனே அந்த கேஷ் கவுண்டரில் இருந்த ஆள் இவரை மேலே கீழ பார்த்தார். என்னங்க என்ன வேணும்னார். என்ன வேணுமா, 5 லட்ச ரூபா எழுதியிருக்கேன் பாரு கொடுன்னார். உடனே இவர், ஏன்பா யார்ப்பா நீ, எங்கேருந்து வர கேட்டார்.
உடனே அவர், என்னை பார்த்தா என்னை இழிச்சவாயனா தெரியுதா? ஒருத்தவன் தான் 500 ரூபான்னு எழுதி கொடுத்தான் கொடுத்த, ஒருத்தன் 5000 ரூபான்னு எழுதி கொடுத்தான் கொடுத்த, ஒருத்தன் 50,000 ரூபா எழுதி கொடுத்தான் கொடுத்த, எனக்கு மட்டும் ஏன் கொடுக்க மாட்டேங்கிற, 5 லட்ச ரூபா குடியான்னு சண்டை போட ஆரம்பிச்சிட்டார். உடனே அவர் சொன்னார், பொறுப்பா, அவங்கெல்லாம் ஏற்கனவே இந்த பேங்கில் அக்கௌண்ட் வச்சுருக்காங்க, இப்போ அந்த பணத்தை எடுக்கிறதுக்காக வந்து எழுதி கொடுக்குறாங்க, கொடுக்குறேன். நீ யாருன்னே தெரியல, முன்ன பின்ன உன்னை பார்த்ததும் இல்லை, உனக்கு இந்த பேங்கில் அக்கௌண்ட் இருக்கா, உன் அக்கௌண்ட் நம்பர் என்னன்னு கேட்டார். என்ன அக்கௌண்டா? அப்படியா, அக்கௌண்ட் இருந்தால் தான் பணம் தருவீங்களா, இல்லைன்னா தரமாட்டீங்களான்னு கேட்டார். இல்லைன்னாலாம் தர முடியாது, ஏற்கனவே அக்கௌண்ட்டு அதில் பணமும் இருந்தால் தான் தர முடியும்னார். இப்போ ஞானசம்பந்த பெருமானுடைய வரலாற்றை பார்த்தோன்னா அவர் யார், சிவபாத இருதயருக்கு அவர் மகனாக எப்படி அவதரித்தார் அப்படிங்கிறத சொல்ல வந்த சேக்கிழார் பெருமான், பண்டு திருவடி மறவா பான்மையோர் தமை பரமர் மண்டு தவ மறைக்குலத்தோர் வழிபாட்டின் அளித்தருளி அப்படின்னு சொல்கிறார். இப்போ ஏற்கனவே பல பிறவிகளாக சிவபெருமானை இடைவிடாது வணங்கி கொண்டிருந்த ஞானசம்பந்த பெருமானை சிவபாத இருதயருக்கு மகனாக கொடுத்தார் அப்படிங்கிறத சொல்கிறார். சரி, அப்புறம் அந்த குளக்கரையில் ஞானசம்பந்த பெருமான் அழுதார, அதை பற்றி சொல்ல வந்த சேக்கிழார் பெருமான், ஈசன் கழல் முறை புரிந்த முன் உணர்வு மூள அழத் தொடங்கினார் அப்படின்னார். அவர் வெறும் பசியால் அழலை, ஏற்கனவே பல பிறவிகளாக ஈசனை வழிபாடு பண்ணிக்கிட்டு இருந்தோமே, இந்த பிறவியிலையும் அதை தொடர்ந்து செய்யணும் அப்படிங்கிற நினைவு தோன்ற அவர் சிவபெருமானை நினைத்து தான் அழுதாரு அப்படிங்கிறத சேக்கிழார் பெருமான் நமக்கு தெளிவுபடுத்துகிறார். இப்போது இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, ஞானசம்பந்த பெருமானே தன்னுடைய முதல் பதிகத்திலேயே தன்னுடைய திருவாக்காக தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி எனது உள்ளம் கவர்கள்வன் ஏடுடைய மலரான் முனைநாட்பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே அப்படின்னு அருள் செய்திருப்பதன் மூலமாக ஏடுடைய மலரால், இதழ்கள் பொருந்திய இந்த தாமரை மலரால பல பிறவிகளாக உன்னை நான் பணிந்தேத்தியதன் பயனாக எனக்கு அருள் செய்தாய் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக தன்னுடைய முதல் பதிகத்திலேயே நமக்கு பல பிறவிகளாக இந்த வழிபாட்டு நெறியில் இருந்தவர்களால் மட்டும்தான் இந்த பிறவியில் சிவபெருமானை அடையக்கூடிய அந்த இறப்பில் தவம் என்று சொல்லக்கூடிய சரியை, கிரியை, யோகம், ஞானம் இதையெல்லாம் செய்து ஞானத்தின் பயனாக இறைவன் திருவருளால் வீடு பேர் அடைய முடியும் அப்படிங்கிற செய்தியை நமக்கு இந்த ஞானசம்பந்தர் வரலாறு தெளிவாக படம் பிடித்து காட்டுகிறது. நாமும் நல்ல சிவனடியார்களுக்கு மகனாக பிறந்து இந்த சைவத்துறைக்கு வந்து சரியை, கிரியை, யோகமெல்லாம் செய்து திருமுறை சித்தாந்தங்களையெல்லாம் பயின்று திருவாவடுதுறையாதீனம் ஸ்ரீலஸ்ரீ 24வது குருமகா சன்னிதானம் அவர்களிடம் சமய தீட்சையும் விசேட தீட்சையும் பெற்று அனுஷ்டானம் சிவபூசையெல்லாம் பண்ணுறோன்னா எத்தனையோ பிறவிகளாக செய்த தவத்தின் பயனாகத்தான் இந்த பிறவியில் நமக்கு சைவத்துறைக்குள்ளே வந்து இப்படி தீட்சைகளை பெற்று வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நிலையே நமக்கு இறைவன் அருளால் கிடச்சிருக்கு. அப்படி கிடைச்சும் நம்ம அதை கடைபிடிக்காமல் விட்டுட்டோம்னா நம்முடைய நிலை என்னங்கிறத எண்ணிலி பாவிகள் எம்மிறை ஈசனை நன்னறியாமல் நழுவுகின்றார்களே அப்படின்னு திருமுறை நமக்கு தெரிவிக்கிறபடி நாமும் பெரிய பாவிகளாக ஆகிப்போவோம். அதனால் நமக்கு கிடைத்த இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இறைவன் திருவடியை அடைவதற்கான முயற்சியிலே ஈடுபட வேண்டும் என்பதைத்தான் வாய்த்தது நந்தமக்கு ஈதோர் பிறவி மதித்திடுமின் அப்படின்னு திருமுறைகள் நமக்கு தெரிவிக்கிறது. இந்த கருத்தை தான் தெய்வ புலவரும் தவமும் தவமுடையார்க்காகும் அவமதனை அஃதிலார் மேற்கொள்வது அப்படின்னு தவம் அதிகாரத்தில் வள்ளுவ பெருமான் அருளி செய்திருக்கிறார். பொதுவாக சொன்னால் எத்தனையோ பிறவிகளில் ஒரு எதிர்பார்ப்பை வேண்டி செய்த தவங்கள், அதாவது உலக இன்பங்களை வேண்டியோ இல்லைன்னா அஷ்டமாசித்தி போன்ற மேல்நிலையை அடைய வேண்டியோ செய்த தவத்தின் பயனாக அடுத்த பிறவியில் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் சரியை கிரியை யோகம் என்ற இறப்பில் தவங்களை செய்யக்கூடிய ஒரு நிலை நமக்கு வாய்க்கும். அதிலும் சிறப்பாக சரிகிரியை யோகம் முதலிய தவங்களை செய்து அதை முற்றுவிக்க பெற்றவர்கள் இந்த பிறவியில் இறைவா உன்னுடைய திருவடி மட்டுமே எனக்கு வேணும், வேற எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஞானத்தவத்தை மேற்கொள்ளும் நிலை நமக்கு வாய்க்கும் அப்படிங்கிறதான் வள்ளுவ பெருமான் இந்த குறளில் நமக்கு தெளிவுபடுத்துகிறார். இப்போ முதல்ல கேட்ட கேள்விக்கு எல்லாருக்கும் பதில் தெரிஞ்சிருக்கும். எப்படி அந்த கிராமத்தானுக்கு அக்கௌண்ட் இல்லாததுனால பேங்கில் பணம் இல்லைன்னு சொன்னாங்களோ அதே போல் நம்ம வீட்டு குழந்தைக்கும் முன்னை தவம் இல்லாததுனால அழுத போது பால் கிடைக்கல. இனி அடுத்த பிறவியிலையாவது கிடைக்கணும்னா அதுக்கு இப்போ இருந்தே நம்ம அந்த தவத்தை செய்வதற்கான முயற்சியில் ஈடுபடணும். அதற்கு குருவருளும் திருவருளும் துணை நிற்கும். சிவா திருச்சிற்றம்பலம். நம்ம பார்வதீபதையே ஹர மகாதேவா.